விஷயம், துன்பங்கள்ல இருந்து விடுதலை அப்படின்னா என்ன மாதிரி துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியும்? போதி தர்மர் அப்படின்னு ஒரு ஞானி இருந்தார். இந்த போதி தர்மர் இந்தியாவிலிருந்து சீனாவுக்கு போனார். அந்த சீனாவில போய் புத்தருடைய பரம்பரையில 8வது வயல வந்தவர் போதி தர்மர். அவர் தான் இந்தியாவிலிருந்து புத்த மதத்தை சீனாவுக்கு கொண்டு போறார். அவர் சீனால போய் அந்த மக்களுக்கு பிரீச் பண்றதுக்கு போது ஒரு பொம்மையை உருவாக்கினார். இப்ப நம்ம தஞ்சாவூர் பொம்மைன்னு வச்சிருக்கோம் இல்லையா? தஞ்சாவூர் பொம்மை கீழே வெயிட் இருக்கும், இப்படி உருண்டையா இருக்கும். அதை நீங்க எப்படி ஆட்டினாலும் அது நிமிந்து நிமிந்து வரும், இப்படி இப்படிமா ஆடும். கீழே கிராவிடேஷனல் புல் முழுக்க கீழ் பக்கமா இருக்கும், அதனுடைய ஃபோர்ஸ் எல்லாம் நடுவுல இருக்கும். அந்த பொம்மை உருண்டு இப்படி கவுத்தீங்கன்னா அப்படி போயிடும், அப்படி போயிட்டா இப்படி வந்துடும். ஆக்சுவலா அந்த பொம்மைக்கு நம்ம வெவ்வேறு பேர் வச்சிருக்கோம். தஞ்சாவூர் பொம்மை, செட்டியார் பொம்மை, என்னெல்லாமோ பேர் வச்சிருக்கிறோம். அதனுடைய ஒரிஜினல் பேர் என்ன தெரியுங்களா? தருமாஸ் டால், தருமர் பொம்மை அப்படின்னே பேரு. அதை கண்டுபிடிச்சவர் போதி தருமர். ஏன்னா களிமண்ல பொம்மை செய்யறதுல சீனர்கள் தான் ரொம்ப கெட்டிக்காரங்க. அங்க போய் உட்காந்து இப்படி ஒரு பொம்மையை பண்ணாரு. இதை வச்சுக்குவாரு. யாராவது வந்து அவன் கஷ்டத்தெல்லாம் சொல்லுவான். இப்படி நான் கஷ்டப்படுறேன், எங்க பொண்டாட்டி கஷ்டப்படுத்துறா, எங்க மாமனார் கஷ்டப்படுத்துறாரு, ஏதோ ஒண்ணு சொல்லுவான். எல்லாருக்கும் என்ன நினைப்பு தெரியுமா? கோச்சுக்காதீங்க, நம்மள எவனோ கஷ்டப்படுத்துறான்னு சொல்றோமோ ஒழிய நாம எத்தனை பேர் பிராணனை வாங்குறோங்கிறத பத்தி என்னைக்காவது யோசிக்கிறோமா? எல்லாம் அடுத்தவன் பிராணனை வாங்குறான்னு சொல்றோம், நாம எத்தனை பேர் பிராணனை வாங்குறோம்னு நமக்கு தான் கணக்கு தெரியுமா? அவன் அவன் புலம்புறான். அது மாதிரி அவர் தர்மர்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னான், எனக்கு அது கஷ்டம், இது கஷ்டம், இது கஷ்டம். இவர் என்ன பண்ணார், அந்த பொம்மைய பாருங்களேன், இப்படி உருட்டி விட்டா டமக்குன்னு அப்படி போகுது, அப்படி உருட்டி விட்டா இப்படி டமக்குன்னு போகுது, விளையாடிக்கிட்டே இருந்தார். அவன் கடுப்பாயிட்டான். யோ, நீ எல்லாம் ஒரு சாமியாரையா, என்னமோ பெரிய மனுஷனா இருக்கிற, நீ என் ப்ராப்ளத்தை சொன்னா பொம்மையை உருட்டி உருட்டி விளையாடிக்கிட்டு இருக்கிற, சாமியாரையா நீ, புத்தி சொல்லியான்னு. போதி தர்மர் சொன்னார், மகனே, நான் உனக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், உனக்கு விளங்கவில்லை. என்ன சொல்றீங்கன்னா, இந்த பொம்மையை பத்தியா, இப்படி கவுத்தாலும் தான் இடத்துக்கு வந்துருச்சு, அப்படி கவுத்தாலும் தான் இடத்துக்கு வந்துருச்சு. இது மாதிரிதான் உலகத்துல எல்லாருமே உன்னை கவுத்துக்கிட்டே இருப்பான். சில பேர் புகழ்ந்து கவுப்பான், சில பேர் இகழ்ந்து கவுப்பான். எவன் எப்படி கவுத்தாலும் நாம நம்ம சமநிலைக்கு வர்றதை கத்துக்கிட்டா எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. இதாண்டா வாழ்க்கை. இப்ப சில பேர் ரொம்ப புகழுவாங்க, நல்லது இல்ல. எனக்கு தெரியும், என்ன எவ்வளவோ புகழ்ந்தவங்க என்ன எவ்வளவோ பச்சை பச்சையா ஏசுறாங்க, நல்லா தெரியும் எனக்கு. ஏன் நான் புகழ்ந்த போது நம்பல, இப்ப இகழ்ந்த போது நான் நம்பல. உன் புகழ்ச்சியும் என்னது இல்ல, உன் இகழ்ச்சியும் என்னது இல்ல. அது உன்னோட மேகம், அது உன்னோட வானம், அது உன்னோட அபிப்பிராயம். அது என்னோட வானம் இல்ல, என்னோட நட்சத்திரம் இல்ல. நான் அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.